ரெண்டாயிரத்தி நாலுல நூறு பிள்ளைங்க ஸ்கூல் பிள்ளைங்க எரிஞ்சு செத்து செத்து நெருப்புல எரிஞ்சு செத்து சார். ஸ்கூல் பிள்ளைங்க. கடவுள் கும்பகோணத்துல தான் சார் அதிகமான சாமி இருக்கு தமிழ்நாட்டிலே. கும்பகோணம் அந்த கடவுள் எங்க சார் லஞ்ச் பிரேக் எங்க போயிடுச்சு?
யார் காப்பாத்துறாங்க? இருந்தா தானே காப்பாத்துறதுக்கு. இருந்திருந்தா அவங்க பேர்லயே இத்தனை பேர் ஏன் அடிச்சு சாகுறாங்க?
கடவுள் இருக்கிறாரா இல்லையா?
பொறுப்புணர்வு என்பது மனிதனுக்கு மட்டும்தான் கடவுளுக்கு இல்லையா? ஒரு அப்பாவி ஆண்மகனோ அல்லது பெண்ணோ கொலை செய்யப்படும் பொழுது எத்தனை முறை கதறி இருப்பார்கள் கடவுளே என்னை காப்பாற்று என்று. என் நடை சாத்தப்பட்டதால் கடவுளின் காதுகளுக்கு அந்த அவல குரல் கேட்கவில்லையா? பிஞ்சு குழந்தைகள் பாலியல் வன்முறைக்கு உண்டாகும் பொழுது. ஒன்றும் தெரியாத பிஞ்சு சாகிறது என்று ஏன் அந்த கடவுளுக்கு இரக்கம் வரவில்லை? பக்தர்கள் அபிஷேகம் செய்கிறார்களே அந்த மயக்கத்தில் மயங்கி கிடக்கிறாரோ அல்லது இந்த உண்ட களைப்பில் தூங்கிக் கொண்டிருக்கிறாரோ? இப்படி ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் அப்பாவிகள் கஷ்டப்படுவதை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறாரோ அந்த கடவுள்? கடவுளை பார்க்க குடும்பத்தோடு காரில் சென்றவன் விபத்துக்குள்ளாகி இறந்து போகிறார். இவன் வந்தால் வரம் தரவேண்டும் என்று அவனை வரும் வழியிலேயே தீர்த்து கட்டி விட்டாரோ அந்த கடவுள்? கருணை கடல் ஏன்? இப்போதெல்லாம் ஏன் அந்த கடவுள் கருணை காட்ட மறைக்கிறார்? எல்லாவற்றையும் விதி என்று சொல்லி மழுப்பி செல்ல போகிறோமா நாம்? இல்லை முற்பிறவியின் செய்த பாவம் என்று நம்மை நாமே தேற்றிக் கொள்ளப் போகிறோமா? ஒழுக்கம் தவறி விடக்கூடாது. தவறுகள் செய்து விடக்கூடாது. ஏதோ ஒரு சக்தி நம்மை தாக்கும் என்று நம்பினால் தான் மனிதன் தவறுகள் செய்ய மாட்டான் என்பதற்காக உருவாக்கப்பட்டவர் தான் கடவுள் என்பதை உணராமல் இருக்கிறோமோ? தவறான நம்பிக்கையில் தவறான பாதையில் செல்கிறோமா? நானும் தேடி பார்க்கிறேன். சில நியாயமான கேள்விகளுக்கு இங்கு மழுப்பலான பதில்கள் தான் விடையாக வருகிறது. காப்பாற்ற வேண்டிய நேரத்தில் காப்பாற்ற முடியாத சக்தி கொண்ட கடவுள் நமக்கு எதற்கு என்று எனக்கு தெரிவில்லை.
நான் கடவுள் இல்லைன்னு எங்கங்க சொன்னேன்? இருந்தா நல்லா இருக்குன்னு தான் சொன்னேன்.